வணக்கம் நண்பர்களே, Maalu entertainment channel உங்களை அன்புடன் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறது. மக்கள் திலகம் பொன்மனச் செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் திரைத்துறையில் புதுமுக நடிகைகள் மற்றும் கவிஞர்களை அறிமுகப்படுத்துவதில் முன்னோடியாக விளங்கி வந்தார். அவர் அறிமுகம் செய்தவர்களெல்லாம் புகழின் உச்சிக்கே சென்றார்கள் என்பதுதான் உண்மை. நாடோடி மன்னன் படத்தில் சரோஜா தேவியை கதாநாயகியாக அறிமுகம் செய்து வைத்தார்.
நானும் விளையாடுறேன், அங்க பாருங்க.
மேலும் சரோஜா தேவி நடித்த பகுதியை மட்டும் வண்ணத்தில் எடுத்து அவருக்கு பெருமை சேர்த்தார் மக்கள் திலகம்.
ரத்னா, நீ போய்.
ஐயோ, நான் போக மாட்டேன்.
சரி.
அதன் பிறகு நடிகை சரோஜா தேவிக்கு பட வாய்ப்புகள் குவிந்தன.
தூக்கம் வரலையா?
ஆ, தூக்கம் வருது.
நான் பாடட்டுமா?
அப்போதிருந்த திரைப்படத்துறையில் பெண் பாடலாசிரியர்கள் மிக மிக குறைவு என்றே சொல்லலாம். அந்த வகையில் மக்கள் திலகம் அறிமுகம் செய்து வைத்த பெண் பாடலாசிரியரின் பெயர் ரோஷனாரா பேகம் என்பதாகும். குடியிருந்த கோயில் திரைப்படத்தில் குங்கும பொட்டின் மங்களம் என்ற பாடலை இவர்தான் எழுதியுள்ளார்.
குங்கும பொட்டின் மங்களம் நெஞ்சமிரண்டின்.
பி சுசிலா பாடிய இந்த பகுதியும் நமக்கு மிக மிக அருமையாகவே தோன்றும்.
குங்கும பொட்டின் மங்களம் நெஞ்சமிரண்டின் சங்.
இதேபோன்று சத்யா மூவிஸ் தயாரித்த இதயக்கனி திரைப்படத்தில் இந்தி நடிகையான ராதா சுலூஜாவை தமிழில் அறிமுகம் செய்து வைத்தார் நமது பொன்மனச்செம்மல் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள்.
இன்பமே உந்தன் பேர் வள்ளலோ.
மக்கள் திலகம் அறிமுகம் செய்து வைத்த முதல் படத்திலேயே ராதா சலுஜாவுக்கு நல்ல பெயர் கிடைத்தது.
ஏதோ ஒரு மாற்றம் தெரியுது. ஆடை மாறலாம், ஆள் மாறக்கூடாது.
கவிஞர் முத்துலிங்கம் பொண்ணுக்கு தங்க மனசு என்ற படத்தில் முதல் முதலில் பாடல் எழுதியிருந்தாலும் ஸ்ரீதர் இயக்கத்தில் எம்ஜிஆரும் லதாவும் நடித்த மீனவ நண்பன் திரைப்படத்தில் தங்கத்தில் முகமெடுத்து சந்தனத்தில் உடலெடுத்து என்ற பாடல் எழுதிய பிறகு இவருக்கென்று தமிழ் திரையுலகில் நல்ல முகவரி கிடைத்தது.
தங்கத்தில் முகமெடுத்து சந்தனத்தில் உடலெடுத்து.
இதே பகுதியை ஜேசுதாசுக்கு ஈடு கொடுத்து பாடியிருப்பார் வாணி ஜெயராம்.
தங்கத்தில் முகம் எடுத்து சந்தனத்தில் உடல் எடுத்து.
முல்லை மலர்ச்சென்றுகள் ஒன்று கொடியாடுது. இப்பகுதியில் ஜேசுதாஸின் குரலும் நன்றாகவே உள்ளது.
முல்லை மலர் செண்டுகள் கொண்டு கொடியாடுது.
இந்த இடை தாங்கவே கைகள் இருக்கின்றன. கவிஞரின் கற்பனை வரிகளும் அருமை.
இந்த இடை தாங்கவே கைகள் இருக்கின்றது.
வாணி ஜெயராம் குரலிலும் ஒரு ஈர்ப்பு இருக்கத்தான் செய்கிறது.
வண்ண போலவே தென்றல் நடை காட்டவா.
ஜேசுதாஸின் குரலுக்கேற்ப மக்கள் திலகத்தின் மூமெண்ட்டும் நன்றாக உள்ளது.
வண்ண ரதமாகினால் அதில் சிலை நான் அன்றோ.
பாடல் ஆசிரியர் புலவர் புலமைப்பித்தன் அவர்கள் ஆரம்ப நாட்களில் ஓரிரு பாடல்களை தமிழ் திரையுலகில் எழுதியிருந்தாலும் அவருக்கென்று பெரிய முகவரி கிடைத்தது எம்ஜிஆர் நடித்த குடியிருந்த கோயில் திரைப்படத்தில் அவர் எழுதிய நான் யார் நான் யார் நீ யார் என்கின்ற பாடல்தான். பின்னர் தொடர்ந்து எம்ஜிஆர் வாய்ப்புகள் வழங்கினார்.
நான் யார் நான் யார் நீ யார், நாளும் தெரிந்தவர் யார் யார்.
இதன் தொடர் வரிகளும் நல்ல கருத்துள்ள வரிகள் என்றே சொல்லலாம்.
தாய் யார் மகன் யார் தெரியார், தந்தை என்பார் அவர் யார் யார்.
இதேபோன்று கலையரசி என்கின்ற ஒரு படம் தயாரிப்பில் இருந்தபோது எம்ஜிஆருக்கு கால் முறிவு ஏற்பட்டு சிகிச்சை பெற்று வந்தார். இந்த படத்தில் முதலில் நடிகை சரோஜாதேவி நடிப்பதாகத்தான் இருந்தது. சில காரணங்களால் கலை அரசி திரைப்படத்தில் இருந்து சரோஜாதேவி விலகியதை அடுத்து அந்த கதாபாத்திரத்திற்கு நடிகை ராஜஸ்ரீயை முதன் முதலில் தமிழ் திரை உலகிற்கு மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் அறிமுகம் செய்து வைத்தார். முதல் படத்திலேயே நடிகை ராஜஸ்ரீ தனது நடிப்பை அருமையாக வெளிப்படுத்தியிருந்தார்.
ராணி சொன்னது ஒன்றுமே பலிக்கவில்லை.
வாணி என்ன சொன்னான்?
நான் இப்படியெல்லாம் ஆடி பாடினால் உங்கள் மனதிலும் காதல் பிறக்கும் என்று சொன்னான்.
இதனைத் தொடர்ந்து எம்ஜிஆர் இரு வேடங்களில் நடித்த குடியிருந்த கோயில்.
பாபு, எந்த வேஷமும் உங்களுக்கு பொருத்தமா இருக்கு.
அதனால்தான் போலீசால என்னை கண்டுபிடிக்க முடியல.
இந்த படத்தின் இன்னொரு காட்சியில் நீங்கள் எங்கு சென்றாலும் உங்களை விடமாட்டேன், உங்களுடனே வருவேன் என்று ராஜஸ்ரீ எம்ஜிஆரிடம் செல்லமாக தெரிவிப்பார்.
இனிமே நீங்க வெளியே போகவே கூடாது. அப்படி போனாலும் துணைக்கு நான் நிச்சயமா வருவேன்.
ஓ, நீ என்ன?
இந்த படத்தில் இடம்பெற்ற அனைத்து பாடல்களையும் எம் எஸ் விஸ்வநாதன் மிகவும் அருமையாக போட்டிருப்பார்.
கொடியும் கனியும் இதழும் மதுவும் எதுவும் எனதாக, அழகு சிலையின் உரிமை தலைவன் நானே என்றார்.
இந்த பாடலின் மற்றொரு இடத்தில் எல் ஆர் ஈஸ்வரி ராஜஸ்ரீக்கு பாடியிருப்பார். குரல் அவ்வளவு பொருத்தமாக இருக்கும்.
கத்தி முனை காயம் செய்யும், கண் கண் பட்டால் மாயம் செய்யும், சித்தத்தில் தித்திக்கும் முத்தங்கள் எத்தனையோ.
மேலும் நடிகை ராஜஸ்ரீ மக்கள் திலகத்துடன் பட்டிக்காட்டு பொன்னையா, நேற்று இன்று நாளை போன்ற படங்களில் நடித்து ரசிகர்களின் மனதில் நீங்காத இடம் பிடித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் மக்கள் திலகம் தமிழ் திரையுலகில் அறிமுகம் செய்து வைத்த திரை கலைஞர்களுக்கு பின்னர் நல்ல வாய்ப்புகள் கிடைத்தது. நன்றி, வணக்கம். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க.